ஹலோ நண்பர்களே, குவைத்தில் சிறுமியை 3 குவைத்திகள் சேர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்காங்க. இதில் ஈடுபட்டதில் மிக முக்கிய குற்றவாளியே அவருடைய அந்த குழந்தையினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய ஃபாகில் ஏரியாவில் 3 வாகனங்கள் ஒன்றுக்கொன்று இடித்ததில் மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மணல் புயல் ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்டிருந்துச்சு. இதை நேரில் பார்த்தவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் எந்தெந்த ஏரியாக்களில் இருந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். இந்த மணல் திட்டு காரணமாக, இந்த மணல் புயல் காரணமாக பல்வேறு ரோடுகளில் மணல்கள் வந்து அதிக அளவில் தேங்கி கிடக்கு. வீடியோவாக குவைத்திகள் அதிக அளவில் சமூக வலைத்தளங்களில் வீடியோ போட்டு இதை உடனே கிளியர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாலைவன பகுதிகளில் போகக்கூடியவங்க, கபத் ஏரியாக்குள்ளே போகக்கூடியவங்களாம் முடிந்த வரைக்கும் ரோடை பார்த்து ஓட்டுங்க. வேகமாக அந்த மணல் கிடக்கக்கூடிய இடங்களில் போகாதீங்க, ஏன்னா ஸ்கிட் பண்ணி விடும் அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே இதை கிளியர் பண்ணுவதற்கான நடைமுறைகள் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஜஹரா மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நேற்று நடந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் தான் என்னென்னா, முன்னாடி ஒரு வாகனம் போய்கிட்டு இருக்கும்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனையில் பின்னாடி வரக்கூடிய வாகனம் இடித்து தள்ளிக்கிட்டு அந்த வாகனத்தை வந்து போகக்கூடிய காட்சிகள் தான். இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படும். வெளிநாட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னா இதில் அவர்களுக்கு ஃபைன் அதிக அளவில் போடப்படும். அதே மாதிரி அவர்களுடைய வாகனத்தினுடைய காப்பீடு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதிலிருந்து தவிர்த்துக்கோங்க. குவைத்திகளாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வழியை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை வந்து பாருங்கள். ரொம்பவே கவனமாக இருங்க குவைத்தில். அதே போல் ஃபாஹில் ஏரியாவில் இன்றைக்கி ஒரு விபத்து நடந்திருக்கு. 3 வாகனங்கள் தொடர்ந்து வந்து இடிச்சிருக்கு. இதில் முன்னாடி போன வாகனம் மேலே தப்பா அல்லது பின்னாடி வந்த வாகனம் மேலே தப்பா அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்குமே வந்து இழப்பு அப்படிங்கிறது இருக்குது. வாகனம் ஓட்டும்பொழுது சைடு மிரர் பார்த்து வாகனத்தை முடிந்த வரைக்கும் ஓட்டுங்க. அதே போல் ஸ்பீடு லிமிட் எவ்வளோ கொடுத்துருக்கோ, குவைத்தில் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஸ்பீடு லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லிமிட்டில் கரெக்டாக ஓட்டுங்க. இல்லை அப்படின்னா அந்த வாகன விபத்துகள் ஏற்படுவது அதிக அளவில் இருக்கும். ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சிறுமியை 3 நபர்கள் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இதில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அந்த குழந்தை, அதாவது அந்த சிறுமியினுடைய தந்தையே இந்த சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுமியினுடைய கார்டியனாக அந்த குழந்தையினுடைய சொந்தக்காரங்களே வந்து இன்னொரு நபர், அவரும் வந்து இந்த தப்பை செஞ்சுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு வெளியாள் வந்து அந்த குழந்தைய தவறான முறையில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாமே வந்து அபியூஸ் தான், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் தான். அந்த குழந்தை பாதிக்கப்பட்டு அதற்கு பிறகு அது வெளியே வந்திருக்கு. தற்பொழுது அந்த 3 நபர்களையுமே சிறையில் வைக்கும்படி உத்தரவிட்டிருக்காங்க. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இன்னும் இதில் வேறு யாராவது இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிறது ரீதியாகவும் விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு மன ரீதியான ஒரு பயிற்சி வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் குவைத்தில் நடப்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.